வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு விதமான மனிதர்கள் சொல்ல போறேன். அவங்க கிட்ட நமக்கு தள்ளி இருக்கிறது நல்லது. நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க, இல்ல ஒரு வேதனையில இருக்கீங்க, இல்ல உங்க வாழ்க்கை போராட்டமாவே இருக்குன்னா, அது வரைக்கும் உங்ககிட்ட ரொம்ப பாசமா, நல்லவனா, உங்க மேல பயங்கர அக்கறையா நல்லா பேசியிருப்பாங்க. பட் நீங்க உங்க வாழ்க்கையில வளர ஆரம்பிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல நீங்க வளர்றீங்க, இல்ல உங்க மேல பாசமா காட்டுறாங்களே அந்த மாதிரி போலியான பாசத்தை, அவங்களுக்கு மேல நீங்க வளர்ந்து போறீங்க, இல்ல வளர்ந்துட்டீங்க அப்படின்னா அவங்களோட உண்மையான சுயரூபம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். புரியுதா? அப்போ வந்து உங்க மேல ஒரு போட்டி பொறாமை, அது உள்ளுக்குள்ள நீங்க அவங்களுக்கு கீழே இருக்கிற வரைக்கும் தான் உங்க மேல அவங்க வந்து அவங்க அந்த கருணை காட்டுறதோ பாசம் காட்டுறதோ இருப்பாங்க. நீங்க அவங்களுக்கு மேல போறீங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டா அப்படியே அந்த மக்களால ஏத்துக்க முடியாது. சோ அந்த மாதிரி போலி மக்கள் எதுக்கு நம்ம வாழ்க்கையில? சோ இந்த மாதிரி மக்கள் கிட்ட நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். புரியுதா? <laughs> சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா இது என் வாழ்க்கையில நான் பல பல தடவை பார்த்திருக்கேன், பார்த்துட்டு இருக்கேன். நீங்களும் உங்க வாழ்க்கையில வருங்காலத்துல பாப்பீங்க. ஏற்கனவே பார்த்திருந்தீங்கன்னா நான் பேசுறது புரிஞ்சிருக்கும். இனி நீங்க பார்க்கல அப்படின்னா அதுக்கு தயாரா இருங்க. இதெல்லாம் வாழ்க்கை பாடங்கள். அப்படியே உதறி தள்ளிட்டு தில்லா தைரியமா எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்னு போயிட்டே இருக்கணும். ஓகே.